பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அவேர்னஸ் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை கிராம சபை கூட்டம் நடத்துவது தொடர்பாக அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கூட்டப்பொருளை உள்ளடக்கி நீங்கள் இந்த கிராம சபையில் விவாதிக்கலாம் அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை குறித்து ஒரு விரிவான தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை உங்களோட நட்பு வட்டங்களுக்கும் கிராமப்புறத்தில் இருக்க எண்ணற்ற மக்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்களை போகலாம். அனுப்புனர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பா பொன்னையா ஐஏஎஸ் இயக்குனர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னையிலேருந்து அனுப்பியிருக்காங்க. பெறுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அனைத்து மாவட்டங்கள், சென்னை நீங்களாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இதை அனுப்பியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதை அனுப்பியிருக்காங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கிராம சபை கூட்டம் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காந்தி ஜெயந்தி அன்று கிராம சபை கூட்டம் நடத்துதல் தொடர்பாக கூட்டப் பொருட்கள் அனுப்பி வைப்பது தொடர்பாக வந்து இது வெளியிடப்படுகிறது. பொருளில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. பார்வையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசாணை நிலை இரநூத்தி நாற்பத்தஞ்சு, அரசாணை நிலை நூற்றி முப்பது, அரசாணை நிலை அறுபத்தஞ்சு, அப்புறம் இயக்குனர் மாற்றுத்திறனாளர் வெளியிட்ட அந்த கடிதம், கடித எண், அப்புறம் இவ்வையத்துக்கு அனுப்பி வைத்து அந்த கடிதம் கடிதம் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கடிதம், இது அஞ்சையும் பார்வையில் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. பார் பார்வை ஒன்றில் கண்டுள்ள அரசாணைப்படி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காந்தி ஜெயந்தி அன்று அனைத்து கிராம ஊராட்சிகளும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்குட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி காலை பதினோரு மணி வரை நடத்த வேண்டும். பார்வை ரெண்டில் காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளவாறு குறைவன் வரம்பின்படி உறுப்பினர் வருகை இருப்பதை உறுதி செய்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், மேக்ஸிமம் வந்து காலையில் பதினோரு மணிக்கு கிராம சபை கூட்டம்னா அதுவும் ஒவ்வொரு வார்டுகளையும் இப்போ ஆறு வார்டு இருக்குன்னா ஒவ்வொரு கிராம சபையும் சுழற்சி முறையில் வந்து நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குறைவன் வரம்பு கட்டாயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இப்போ ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர் இருக்கக்கூடிய ஊராட்சிகளில் இப்போ ஐநூறுலேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் இருக்கக்கூடிய வாக்காளர் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சியில் நூறு பேர் கலந்துக்கணும், ஐநூறு பேர் இருந்தால் ஐம்பது பேர் கலந்துக்கணும். இது குறைவன் வரம்பு நம்ம சொல்லுவோம். இந்த குறைவன் வரம்பை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். கிராம ஊராட்சின்னு தனி பிளேலிஸ்ட்டே போட்டு நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் வந்து வச்சுருக்கோம். நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இது சம்மந்தமான எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி ஓரலாக மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதே பார்வை ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசாணை குறிப்பிட்டுள்ள பொருட்களுடன் இந்த ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் விவரங்கள் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெறவுள்ள இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே நடக்க போகுது அப்படிங்கிறதையும் எந்த நேரத்தில் நடக்க போகுதுங்கிறதையும் கிராம மக்களுக்கு முன்கூட்டியே இங்கே தெரிவிக்கணும், எல்லா மக்களையும் கலந்துக்க வைக்கணும் அப்படிங்கிறத அரசு சொல்கிறாங்க. கிராம சபை கூட்டங்கள் மத சார்பில் எந்த ஒரு இடத்திலும் நடத்தக்கூடாது. கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும் இடத்தை முன்கூட்டியே ஊரக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் சொல்கிறாங்க. அதாவது வழிபாட்டு தலங்கள், மசூதி, கோவில், சர்ச்சு இந்த மாதிரி இடங்களில் கிராம சபை நடக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி முன்கூட்டிய மக்களுக்கு வந்து இந்த கிராம சபை அறிவிப்பை நீங்கள் வெளியிடணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. மேலும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நடைபெறவுள்ள கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிக்கு நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும், கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை என்ற செயலி மூலம் வந்து உள்ளீடு செய்திட வேண்டும் எனவும், அது குறித்த அறிக்கையை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றே அளித்திடவும், கூட்டம் தொடர்பான அறிக்கையினை வையத்திற்கு பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செயலியில் வந்து உடனே உடனே அப்டேட் பண்ணி உடனே உடனே தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த கூட்டம் தொடர்பான விவரத்தை பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து இந்த அனுப்பி வைக்க சொல்லி உத்தரவு போட்டிருப்பாங்க உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த அஜெண்டா வந்து நம்ம பார்த்துடலாம், என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம ஓரலாக சொல்லி நான் நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுநிதி செலவினம் குறித்து விவாதிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் கிராம ஊராட்சிகளில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவின அறிக்கை படிவம் முப்பது மற்றும் இதர விவரங்கள் கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஏப்ரல்லேருந்து கடந்த மாதம் வரைக்கும் வந்து வந்த வரவு செலவு விவரங்களை குறித்து படிவம் முப்பதில் வெளியிடணும், அதை குறித்த விவாதத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. April, May, June, July, August, September இந்த ஆறு மாதத்தில் கிராம ஊராட்சியில் செய்யப்பட்ட வரவு செலவு விவரங்களை படிவம் முப்பதில் வெளியிட்டு மக்களுக்கு வெளிப்படைத்தன்மைக்காக வெளிப்படைத்தன்மைக்காக வைத்து அவங்களோட ஒப்புதலை பெற வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பொருள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் எந்தெந்த திட்டத்திற்கு அதை வந்து பணங்கள் செலவு செய்யப்பட்ட திட்டத்தோட பெயர் என்ன, பணியின் பெயர் என்ன, எவ்வளோ மதிப்பீடு வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து நியமிச்சிங்க, அதே மாதிரி தற்போதைய அந்த பணியோட நிலை என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் ஒன்றில் சொல்லியிருக்காங்க. ரெண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது கிராம ஊராட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு தணிக்கை அறிக்கையினை கிராம சபையின் பார்வைக்கு வைத்து ஒப்புதல் பெற வேண்டும் சொல்லிங்க. இது ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் பழைய தணிக்கை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுங்க, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கொடுங்கலாம், அதெல்லாம் இப்போ இப்போ கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ தணிக்கை அறிக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கை வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. தணிக்கை மீன் ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம். இந்த வீடியோ கீழே வேணால் அந்த கிராம ஊராட்சி பிளேலிஸ்ட்டு தரேன். தணிக்கைனா என்னென்னு தனியாகவே நம்ம வீடியோ போட்டிருப்போம், உறவுகள் பார்த்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ மூணாவது பொருள் என்னென்னா, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல். இது வழக்கம் போல் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். தூய்மையான குடிநீர் வந்து பராமரிக்கிறாங்களா, நீர்நிலை தேக்க தொட்டி வந்து சரியாக கழுவுறாங்களா, மாதத்தில் வந்து பிரதி மாதம் அஞ்சாம் தேதியும் பிரதி மாதம் இருபதாம் தேதியும் நீர்நிலை தேக்க தொட்டிகள் வந்து கழுவப்படுகிறதா, அதில் சரியாக வந்து குளோரின் பவுடர் பயன்படுத்துகிறாங்களா, இதெல்லாம் வந்து கிராம சபை கூட்டத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது கூட்டப்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்கள் திட்டமிடல் இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது பதினஞ்சாவது மத்திய நிதி மானிய குழுவினால் கிராம ஊராட்சிக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட வேண்டும். கிராம ஊராட்சிகள் ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான தேவையான பணிகள், வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரிக்க வேண்டும். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பதினஞ்சாவது மானிய மானிய குழுவில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற விவரங்களை கிராம ஊராட்சியில் பகிர்ந்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்கள் ஆண்டுதோறும் தயாரிக்கப்பட்டு இருப்பினும் இதனை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்களின் பங்களிப்புடன் மக்கள் இயக்கமாக மாற்றி உத்தேசித்து மத்திய மாநில அரசுகள் பொதுமக்களுக்கான திட்டமிடல் இயக்கத்தினை அறிவித்திருக்கிறது. இவ்வாறு தயாரிக்கப்படும் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் பல்வேறு கூறுகளை ஒருங்கிணைந்து முழுமையாக முழுமையான செயல் திட்டமாக தயாரிக்கப்பட வேண்டும். ஒன்று பார்த்தீங்கன்னா கிராம வறுமை குறைதீர்ப்பு திட்டம், கிராமத்தில் வறுமை ஒழிப்பிற்கான ஒரு திட்டத்தை வந்து தீட்ட தீ தீட்டணும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது கிராம வளர்ச்சிக்கான நிறைவான சுகாதார திட்டம், அதையும் வந்து விவாதிக்க சொல்கிறாங்க. மூன்றாவது கிராம வளர்ச்சிக்கான நிறைவான குடிநீர் திட்டம், இதையும் விவாதிக்க சொல்கிறாங்க. நான்காவது அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ஒருங்கிணைப்பு, இந்த விஷயத்தை குறித்து பேச சொல்கிறாங்க. அஞ்சாவது கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், இதையும் குறித்து விவாதிக்க சொல்கிறாங்க. மேற்படி கணக்கெடுப்பினை அடிப்படையாக கொண்டு கிராம ஊராட்சியில் ஏற்கனவே உள்ள அடிப்படை வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டங்கள், அதாவது விபிடிபி தயாரிப்பது தொடர்பாக விவாதித்தல், இதெல்லாம் வந்து உறவுகளை வந்து கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் அஞ்சு என்ன சொல்கிறாங்கன்னா, இது கொஞ்சம் வித்தியாசமாக இந்த கூட்டப்பொருள் வந்து இந்த கிராம சபையில் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா மாற்றுத்திறனாளிகள் கணக்கெடுப்பு உரிமைகள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கிராம சபையில் விவாதிக்க விவாதிக்க சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் மாற்றுத்திறனாளிக்கான உரிமைகள் திட்டம் உலக வங்கி நிதி உதவியுடன் செயல்படும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாகும். இந்த திட்டம் கடைக்கோடியில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேவைகள் வழங்கி அவர்களையும் உள்ளடக்கிய வாய்ப்புகளை மேம்படுத்தி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கட்டமைப்பு வலுப்படுகிறது. இந்த திட்டம் மூலம் ஏற்கனவே அடையாள அட்டை வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் கூடுதல் தகவல்களையும் தரவுத்தளத்தில் இடம் பெறாதவர்களின் விவரங்களையும் பிரத்யேக செயலி மூலம் சேகரித்து தொகுப்பு கணக்கெடுப்பு பணியில் நோக்கமாக இருக்கிறது. கிராம சபை நிகழ்ச்சி நிரலில் பின்வரும் செயல்பாடுகள் பற்றி மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சோசியல் ரிஜிஸ்டர் என்ரோல்மெண்ட்டு செயல்பாடு பற்றி மக்களுக்கு தெரிவிக்கணும். ஊராட்சி வாரியான மாற்றுத்திறனாளியின் பட்டியல் சரிபார்க்க வேண்டும். எத்தனை மாற்றுத்திறனாளி ஒரு கிராம ஊராட்சியில் இருக்காங்க அப்படிங்கிற பட்டியலை வந்து சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, கிராமத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான எஸ்ஆர்இயில் உள்ள சேர்க்கப்படாமல் இருந்தால் அவர்களின் விவரங்களை அந்தந்த ஊராட்சிக்கான தரவு கணக்கெடுப்புக்கு தெரிவிக்க வேண்டும் சொல்கிறாங்க. மாற்றுத்திறனாளி நலத்துறையால் நடத்தப்படும் முகாம்கள் மூலம் மாற்றுத்திறனாளி சான்றிதழை விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. அஞ்சு, மாற்றுத்திறனாளிக்கான தனித்துவ அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மதிப்பீட்டிற்கான செயல்பாடுகளுக்கான செப்டம்பர் மூணாவது வாரம் தொடங்கி நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாவது வாரம் வரை மாற்றுத்திறனாளிகளின் நலத்துறையால் முகாம் நடத்தப்படும். அதனை பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஆறாவது, விடுபட்ட மாற்றுத்திறனாளி சான்றிதழ் பெற்றவர்கள் அல்லது சான்றிதழ் பெறாதவர்கள் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பின்வரும் விவரங்களை அளித்து சுயமாக பதிவு செய்யலாம். பெயர், கைபேசி எண், பிறந்த தேதி, மாற்றுத்திறனாளி சான்றிதழ் மற்றும் முகவரி எல்லாவற்றையும் இதில் வந்து நீங்கள் இணைக்கலாம். அதில் சொல்லியிருக்காங்க. இதற்கான ஒத்துழைப்பு பொதுமக்கள் அனைவரும் அளித்து மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வை உறுதி செய் செய்ய தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தமான இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆகவே உங்கள் கிராம ஊராட்சியில் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த விழிப்புணர்வு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கிராம சபையில் நீங்கள் கடத்தணும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். பொருள் ஆறு என்னென்னா வழக்கம் போல் அந்த ஜல்ஜீவன் திட்டம் குறித்து தான் சொல்லியிருக்காங்க. ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பத்து சதவீதம் சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியில் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. அந்த குடிநீர் சம்பந்தமாக வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அதில் பயிற்சி பெற்ற மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி பதினைஞ்சு நாளுக்கு ஒரு முறை குடிநீர் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டினை பதிவு செய்து உறுதி செய்ய வேண்டும். ஜல்ஜீவன் திட்டத்தில் வழங்கப்படுகிற குடிநீர் ஆய்வு செய்து அதோட ரிப்போர்ட்டை வந்து ஏடுகளாக பராமரிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து முழுசாக படிச்சுக்கும் போதே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏழாவது கருப்பொருள் என்னென்னா இதர கருப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதர கருப்பொருள் மீன் என்னென்னா உங்கள் கிராம ஊராட்சிக்கு என்ன தேவைப்படுகிறது, தற்போது என்ன தீர்மானம் இயற்ற விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் தீர்மானமாக இயற்றி என்ன செய்யலாம்னா இந்த அக்டோபர் ரெண்டு கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் வந்து முன்மொழிஞ்சு நீங்கள் தீர்மானத்தை ஏற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நீங்கள் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு ரேஷன் கடை ஒன்று தேவைப்படுகிறது, எங்களுக்கு புதிய சாலை ஒன்று தேவைப்படுகிறது, அதற்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம்னு முன்கூட்டியே வந்து இந்த விபிடிபிலே நீங்கள் சொல்லலாம், திட்டமிடுதலே சொல்லலாம், அந்த தீர்மானத்தை நீங்கள் ஏற்ற சொல்லலாம். இந்த மாதிரி இந்த ஆண்டில் வந்து எங்களுக்கு இந்த திட்டங்களை வந்து செயல்படுத்துவதற்கு தீர்மானம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்னா தீர்மானமும் நீங்கள் போடலாம். ஆகவே இந்த கருப்பொருள் ஏழு நீங்கள் பயன்படுத்தி உங்கள் கிராம ஊராட்சிக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த பிடிஎஃப் வேணால் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகளை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து கிராம ஊராட்சி மக்களுக்கும் இந்த தகவலை கடத்துங்க. அக்டோபர் ரெண்டு கிராம சபை கூட்டத்தை அனைவரும் தவறாமல் பங்கேற்று பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.